அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் உலக தமிழ்ச் சங்கத்தினுடைய நிறுவனர் தலைவர் உங்கள் முத்துக்குமரனார் பேசுகின்றேன். இந்த பெருந்தலைவர் காமராஜருடைய நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளிலே தமிழ் அறிஞர்களுக்கு, சமூக ஆர்வலருக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து விருது வழங்குவதிலே எங்கள் தமிழ்ச்சங்கம் பெருமை அடைகின்றது. அந்த வகையிலே ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக எங்க காமராஜ் ஒரு அன்பு தம்பி, ஒரு பாசத்துக்கு தம்பி, சின்ன பிள்ளை. எங்களுடைய இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா குமரக்கோயில் தான். குமரக்கோயில் தான் எங்களுடைய பட்டிமன்றம் நடக்கும், வழக்காடு மன்றம் நடக்கும். மிகப்பெரிய தமிழறிஞர் எல்லாம் வந்த இடம் நம்ம குமரக்கோயில். எங்களுக்கு வயசு எல்லாம், எனக்கு காத்தப்ப எல்லாம் ஒரு இருபது வயசு இருக்கும் சார், ஐம்பது ஆண்டுக்கு முன்பாக. தமிழ்நாட்டுல வராத தமிழறிஞர்கள் எல்லாம் எங்க கடலூர் ஓட்டி வந்திருக்காங்க. கிருபானந்தர் வந்திருக்காரு, கியப்பா விஸ்வநாதன் வந்திருக்கிறாரு. தமிழர்கள் அத்தனை பேரையும் வரவழைத்து பேச வைத்தோம்.
ஆப்போசி வந்திருக்காரு.
வந்திருக்கிறாரு. இதை விட சிறப்பு, ஒன்பது நாட்கள் சங்க இலக்கிய மாநாட்டினை கடலூர் துறைமுகம் நடத்தும். இது வரைக்கும் உலகத்திலே கிடையாது சங்க இலக்கிய மாநாடு நடந்த இடம் கடலூர் துறைமுகம்.
பத்து நாள்.
ஒன்பது நாட்கள் நடத்துறோம். அந்த அளவுக்கு அப்பெல்லாம் எங்க கூட இருந்து ஒரு பாசத்திற்குரிய தம்பி காமராஜ் நல்ல ஒரு இலக்கியவாதி. அவங்க குடும்பமே எனக்கு பழக்கம். அவர் பெரியவர் வந்து கம்யூனிஸ்ட் சேர்ந்தவர், பேர் என்னய்யா?
கோதண்டம். அவருக்கு முன்னாடி கோதண்டம்.
தமிழ்மணி. அவர் மேல ஒருத்தர் இருக்காரு.
கோதண்டம்.
ஆமா, அவரு அவங்க எல்லாம் நல்ல அந்த அந்த குடும்பமே வந்து ஒரு சமூக சேவை செய்கின்ற குடும்பம். ஆனா தம்பி வந்து நல்ல தமிழ் பற்றாளர். அதனால தம்பியை இந்த நிகழ்ச்சிக்கு வரவழைத்து அவரை பாராட்டி பேசுவதிலே ஐந்தாம் உலக தமிழ்ச்சங்கம் மகிழ்ச்சி அடைகின்றது. அவருக்கு இந்த நூலினை தருவதிலே மகிழ்ச்சி அடைகின்றது.